நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வெளியானது அக்கா கனிமொழி ஜாபர் சேட் ஆடியோ. அரசியல் களத்தில் பரபரப்பு. ஆடிப்போன திமுக தலைமை. அடுத்தடுத்த ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2G வழக்கில் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க தொடர்பாக ரிலீஸ் ஆனால் உண்மையாகவே திமுக தலைமை ஆட்டம் காணாதா? இன்னைக்கு வரைக்கும் திமுக தலைமையை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடியோ தொடர்பாக பதிலளிக்காம இருக்கலாம், உண்மையா பொய்யா என்று மறுக்காம இருக்கலாம். ஆனால் அடுத்தடுத்த ஆடியோ வருகின்ற போது மக்கள் என்ன நினைப்பாங்க? ஏம்பா இது உண்மையோ பொய்யோப்பா, ஆனால் வெளியானதை வந்து பார்த்தீங்கன்னா தப்பு நலவா நிரூபிக்கணும், ஆனால் நிரூபிக்கலைன்னா ஏதோ ஒரு உண்மை இருக்குன்னு தானே அர்த்தம் அப்படின்னு வந்து இந்த ஆடியோ தொடர்பாக பொதுமக்கள் நினைப்பாங்களா இல்லையா? ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணுறதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் என்பதுதான் நம்முடைய எண்ணம். ஆனால் இந்த ஆடியோ ரிலீஸ் ஆகின்ற போது சில விஷயங்களை இதற்கு எதிராக கலப்பி திசை திருப்புகின்ற வேலையில பார்க்குறாங்க. ஆனால் இந்த ஆடியோ வெளியாவதை திமுக தடுக்க தவறி விடுகிறது. இப்போ கனிமொழி அக்கா ஜாபர் சேட் அவர்கள் பேசின வீடியோவை விஸ்வத்தாமா என்ற ஒரு நபர் வெளியிட்டிருக்கின்றார். ஏற்கனவே அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் 2 ஆடியோ ரிலீஸ் பண்ணாரு, சவுக்கு சங்கர் அவர்கள் 2 ஆடியோ ரிலீஸ் பண்ணாரு. இப்போ விஸ்வத்தாமா என்ற ஒருவர் வந்து ஒரு 6.5 நிமிடம் ஓடக்கூடிய ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. எனக்கு என்னவோ சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியிட்ட ஆடியோவையும் அதற்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட ஆடியோவையும் கேட்டுவிட்ட பிறகு இந்த ஆடியோவும் கேட்கிறேன். அதில் பேசியிருக்கின்ற நபர் ஜாபர் சேட்டு தான் என்பது உறுதியாகிறது. ஜாபர் சேட்டுடைய குரலானது ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் இருக்குது. இது ஏஐ தொழில்நுட்பத்துடன் மாற்றப்பட்ட ஒரு நிகழ்வு போல எனக்கு தெரியல. ஆனால் இருந்தாலும் கனிமொழி ஜாபர் சேட் அவர்கள் பேசின ஆடியோவை பொறுத்த வரைக்கும் உண்மையா பொய்யா என்பதையெல்லாம் நான் உங்ககிட்டே விட்டுறேன். ஆனால் அந்த ஆடியோவை தருகின்ற பொழுது எனக்கு ஒரு எண்ணம் உருவாகிறது. அது என்னன்றதை சொல்வதற்கு முன்பாக இரண்டாவதாக நம்முடைய மேயர் பிரியா அவர்கள் வலுவாக சிக்கியிருக்கிறாங்க. அவங்க எதில் சிக்கிறாங்க என்பதை பற்றி பார்க்கலாம். முதல்ல நம்ம கனிமொழி ஜாபர் சேட் இவங்க 2 பேரும் பேசின ஆடியோவை ஒரு 2.5 நிமிஷம் கேட்டுவாங்க. 6.5 நிமிஷம் ஓடுது. ஆனால் உங்ககிட்ட 2.5 நிமிஷம் தான் கொடுக்க போகிறேன். அதற்கு பிறகுன்ற ஆடியோ பொறுத்த வரைக்கும் கண்ணியம் இல்லாமல் இருக்கிறது. அதனால் அந்த ஆடியோ பதிவுகளை நான் கொடுக்கலங்க. இதை மட்டும் கேளுங்க.
ஆ சொல்லுங்க.
சொன்னா என்னைய உதப்பீங்க,
என்னங்க?
சொன்னா உதப்பீங்க, இருந்தாலும் சொல்லிடுறேன்.
ஆ.
ரெண்டாவது முறையா ரெண்டாவது கஸ்டடியில் இருக்கிற ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கேன் நான்.
At least I am in your company.
Yes ma'am. Ma'am, Just read out the statement. See if it is in line, ma'am.
ம்
I just suggested the boss. Boss said okay. I just wanted to keep it, ma'am.
ம் ம்
10/2/2011 அன்று நான் விடுத்த அறிக்கையில் 2007-2008 ஆண்டில் மத்திய தொலைத்தொடர்பு துறையால் ஒதுக்கப்பட்ட 2G அலைக்கற்றை விவகாரத்திற்கும் 2009ஆம் ஆண்டில் கலைஞர் தொலைக்காட்சி மற்றும் சினியுக நிறுவனத்துக்கும் இடையே நடந்த கடன் பரிவர்த்தனைக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது என்றும், சினியுக் நிறுவனத்திடமிருந்து கடனாக பெறப்பட்ட 200 கோடி ரூபாய் கலைஞர் தொலைக்காட்சி நிறுவனத்தால் திருப்பி தரப்பட்டு விட்டது என்றும், அந்த தொகைக்கான வட்டி 31 கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டது என்றும், இந்த பரிவர்த்தனை முழுவதும் வருமான வரித்துறைக்கு தெரியப்படுத்தப்பட்டு அதற்கான வரியும் முறையாக செலுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்திருந்தேன்.
ம் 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 ம்
இதற்கு பிறகும் இந்த கடன் பரிவர்த்தனை குறித்து மத்திய புலனாய்வுத்துறை நீதிமன்றத்திலே குறிப்பிட்டுள்ளது.
ம் ம் ம்
எனவே மத்திய புலனாய்வுத்துறைக்கோ வருமான வரித்துறைக்கோ எந்த விதமான சந்தேகம் இருக்குமானால் அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் கலைஞர் தொலைக்காட்சி நிறுவனத்தின் ஆவணங்களையும் கணக்குகளையும் சரிபார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
ம் ம்
அதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை.
ம் ம் ம்
சரத்குமார், நிர்வாக இயக்குனர், கலைஞர் தொலைக்காட்சி.
At least we are preempting it மாதிரி வந்துடும்.
Yes ma'am.
Good. At least மீசையில மண் ஓட்டலன்னு ஆச்சு.
Okay ma'am. Public should think, at least general public will think that these guys are ready, they have already given, what if they come?
ah, என்னங்க? ம் ம் And we are also preparing them.
There is also 10% ma'am.
Ah, we are also preparing them அல்ல.
ஆமா ஆமா. And 10% fellows will say that இதெல்லாம் செட்டப்னு.
ah, ஆமா ஆமா.
அது எப்படியும் சொல்ல தான் போறான்.
ஆ,
At least 70% fellows will say that Kalaignar TV சர்ப்ரைஸ்னு சொல்றதுக்கு பதிலாக நம்ம ஏற்கனவே திறந்த புத்தகம்னு சொல்லிட்டோம், இப்போ வாசிச்சுட்டு போகணும்னு சொல்றோம்,
ம் ஆமா, நம்ம தான்
இப்போ படிச்சுட்டு போவோம் நாங்கள் லைப்ரரி அப்படின்னு சொல்றோம் ma'am.
invitation.
I just suggested, the boss said okay. I thought I'll take your opinion also. It's better, ma'am?
Yeah, it's definitely better than what he was saying.
Ah.
இதில் என்ன கண்ணிய குறைவாக போயிடுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பார்க்குற வரைக்கும் 2G வழக்கிலேருந்து கனிமொழி அக்காவை எப்படி தப்பிக்க வைக்க போகிறோம், அதற்கான முன்னேற்பாடை நம்ம எப்படி செஞ்சுருக்கிறோம் அப்படின்னு தான் ஜாபர் சேட் அவர்கள் சொல்லிக்கிட்டே வருவார். ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு பெண் தலைவர்கிட்ட இல்லை, ஜாபர் சேட்டை பொறுத்த வரைக்கும் என்ன நினச்சிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, அந்த தருணத்தில் கனிமொழி அக்கா பொறுத்த வரைக்கும் குற்றவாளி, அதனால் எப்படியாவது அந்த வழக்கிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று தான் நினைப்பாங்க. நம்ம என்ன பேசினாலும் சரி, எப்படி பேசினாலும் சரி, அவங்க ஏற்றுக்கொள்ள போகிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு பல கண்ணிய குறைவான வார்த்தைகளையும் பயன்படுத்துகிறாரு. அதே மாதிரி இந்த வழக்குக்கு தேவைப்படாத வார்த்தைகளும் பேசுகிறாரு, குழைஞ்சு குழைஞ்சு பேசுகிறாரு.
அதோட ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு கனிமொழி மீது இந்த ஜாபர் சேட்டுக்கு இருப்பது போல தெரிகிறது. அதையெல்லாம் வந்து பேசுறாரு. அக்கா கனிமொழி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாபர் சேட் அவர்கள் எப்படியாவது இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க போறாரு, எதனா பேசிட்டு போட்டோம் அப்படின்னு யோசிக்கிறதும் இல்லாம இந்த வழக்குக்கு இந்த ஜாபர் சேட் அவர்கள் பேசுறது சம்பந்தமே இல்லையே, ஆனா ஏன் பேசுறாரு என்ற ஒரு அதிர்ச்சியான எண்ணம் இருக்கிறது. காவல்துறையில உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அன்றைய காலகட்டத்தில் முதலமைச்சருடைய மகள்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாம பல விஷயங்களும் விரும்பத்தகாத விஷயங்களை பேசுறாங்க. ஆனா கனிமொழி அக்கா அவர்களை பொறுத்த வரைக்கும் தவிர்க்கலாம் என்று நினைக்கிறாங்க. ஆனா என்ன பண்றது என்று தெரியாம இந்த ஜாபர் சேட் அவர்கள் குழைந்து குழைந்து பேசுகின்ற விஷயத்துக்கு பதிலளித்து கொண்டே இருக்கிறாங்க. இது இந்த ஆடியோ வெளிப்படுத்துகின்ற இன்னொரு பக்கம். அதுவும் இல்லாம உடல் ஊனமுற்றவர்களை வந்து நம்ம மாற்றுத்திறனாளிகள் என்று சொல்லுவோம். ஆனா ஒரு காவல்துறை அதிகாரியை பொறுத்த வரைக்கும், ஏன்னா கலைஞர் ஆட்சி காலத்தே வந்து உடல் ஊனமுற்றோர் என்று சொல்லக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள் என்று தான் சொல்லணும். அவங்களுடைய உடல் ஊனத்தை கொச்சப்படுத்தக்கூடாது என்பதெல்லாம் சட்டம் போட்டார். ஆனால் காவல்துறை அதிகாரி தனிப்பட்ட முறையில் பேசுகிறாரோ அல்ல பொது வெளியில் பேசுகிறாரோ, ஆனால் சட்டத்தை மதிக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி எந்த தருணத்திலும் சரி ஒரே மாதிரி பேசணும். ஆனால் இந்த கலைஞர் டிவியினுடைய டைரக்டராக இருக்கக்கூடியவர் சரத்குமார், நடிகர் சரத்குமார் அவர்கள் வேற, கலைஞர் டிவியினுடைய டைரக்டராக இருந்தார் இல்லையா, அந்த சரத்குமார் அவர்கள் வேற. ஸோ இந்த 200 கோடி ரூபாய் எப்படி கைமாறின விஷயத்தை எந்தவித தப்பும் இல்லாமல் கடன் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கின மாதிரியே ஒப்படைச்சிட்டோம் அப்படின்றதுக்கான ஃபுல் ஏற்பாடையும் இந்த ஜாபர் சேட் அவர்கள் செஞ்சிருக்கிறார். சிபிஐ வந்தால் கூட ஆராய்ச்சி பண்ணுகின்ற போது எந்த வித பிரச்சனையும் கிடையாது. ரெண்டாவது, சிபிஐ வந்து இந்த 200 கோடி ரூபாய் எப்படி கலைஞர் டிவிக்கு கைமாறிச்சு என்று கேட்கின்ற போது இவங்க தயார் பண்ணியிருக்கின்ற அறிக்கையும் சரி ஆதாரங்களையும் சரி கொடுத்துட போகிறாங்க அப்படி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ கனிமொழி அக்கா அவர்களை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க, பாருங்க சரத்குமார் என்றால் எந்த சரத்குமார் என்று தெளிவாக அறிக்கையில ரெடி பண்ணுங்க, குழப்பம் வந்துட போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனடியாக மேடம் நாடார் பேரவை என்று போட போறோம் கிடையாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் அடிப்பார். ஏன்னா நடிகர் சரத்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாடார் சமூகம், அதனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு நாடார் பேரவை என்றா போட போகிறோம், போட்டா போகுது அப்படின்னு சொல்கிறதும், அதுவும் இல்லாமல் இந்த மாற்றுத்திறனாளிகளை பற்றி உடல் ஊனமுற்றோர் என்று சொல்லுகின்ற போது கனிமொழி அக்கா சொல்லுவாங்க, உடல் ஊனமுற்றோர் கிடையாதுங்க, மாற்றுத்திறனாளி, கலைஞர் தான் மாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் குற்றவாளிகளை ஒற்றைக்கண்ண நொண்டி இப்படி தான் அடையாளப்படுத்துவோம், ஏன்னா ஒரே பெயரில் பல அக்யூஸ்டுகள் இருக்கின்ற போது நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுத்திறனாளிகளையும் நாடார்களையும் கேவலப்படுத்துகிற மாதிரி இந்த ஜாபர் சேட்டு வந்து பேசுகிறாருங்க. மொத்தத்தில் கனிமொழி அக்காவுக்கு மதியத்தில் என்ன சாப்பாடு, இது வரைக்கும் இந்த வழக்கில் என்ன தொடர்பு இருக்கிறது?
அதே மாதிரி சிறையில் என்ன சாப்பாடு போடுவாங்க, வெளியில் என்ன சாப்பாடு போடுவாங்க என்று இந்த வழக்குக்கு சம்பந்தம் இல்லாத பல விஷயங்களும் இந்த ஜாபர் சேட் அவர்கள் கனிமொழி அக்கா கிட்ட பேசுவாங்க. ஏப்பா சிபிஐ எப்படி வருவாங்க, என்ன கேள்வி கேட்பாங்க, என்ன ரெடி பண்ணியிருக்கிறோம், அதிகாரிகள் ரெடியாக இருக்காங்களா, அந்த அதிகாரிகள்கிட்ட கனிமொழி அவர்கள் என்ன சொல்லணும், நான் என்ன சொல்லியிருக்கிறேன், எத்தனை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை ரெடி பண்ணியிருக்கிறது, எத்தனை பக்கங்கள் உண்மை என 200 கோடி ரூபாய் கைமாறினது உண்மைதான், அது எப்படி கடன் அடைக்கப்பட்டது என்ற விவரமானது, என்னென்ன டாக்குமெண்ட் ரெடி பண்ணியிருக்கிறோம், யார்கிட்ட கொடுத்துருக்கிறோம், வருகின்றவருடைய பெயர் என்ன, வந்து எந்த இடத்துல வந்து அழைச்சிட்டு போய் விசாரிப்பாங்க, அதோட இந்த விசாரணையை பொறுத்த வரைக்கும் எத்தனை மணி நேரம் நிற்கும், நீங்கள் என்ன பதிலளிக்கணும், இதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, ஓ சூப்பர் சாப்பாடா, எந்த இடத்துல வரும், கல்யாணம் பண்ண சாப்பாடா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா சிறைச்சாலை சாப்பாடா, சிறையில் வந்து இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க. கனிமொழி அக்கா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் சிறைச்சாலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சனை ரெடி பண்ணுறக்கூடாதா அப்படின்னு சொல்கிறதும், ஸோ ஒட்டுமொத்தமாக இந்த வழக்குக்கு சம்பந்தம் இல்லாத அப்படியே குழையிறான். பல தருணங்கள் ஆங்கிலம், பல தருணங்களில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ். பாப்பா ஒரு பெண் குற்றவாளி என்று நினைச்சிட்ட பிறகு எப்படியெல்லாம் அத்துமீற முடியுமோ அந்த அளவுக்கு அத்துமாறி இருக்கின்றார் நம்ம ஜாபர் சேட் அவர்கள். ஸோ ஒரு தலைவனுடைய பெண்ணுக்கிட்டேயே இந்த அளவுக்கு காவல்துறையில் இருக்கின்ற உயர் அதிகாரி அவர்கள் வழிகின்றார் என்றால், ஒரு சாதாரண பெண்ணு விசாரணை கைதியா வந்தாவோ, இல்லை குற்றவாளி என்று குற்றம் சுமத்தப்பட்டாவோ, இல்லை தவறான செயல்கள் செய்துவிட்டு இந்த மாதிரி உயர் அதிகாரிகிட்ட அந்த பெண் விசாரணைக்கு வந்தாவோ எப்படி நடத்துவாங்க? அப்போ இந்த 2G வழக்கு மட்டும் கிடையாது, அதனை தாண்டி இந்த ஜாபர் சேட்டுக்கிட்ட கண்ணியமும் கிடையாது, பெண்கள்கிட்ட எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது. அதனால அதற்கும் ஒரு வழக்கை பதிந்து உயர் அதிகாரி இப்படி இருந்தா கீழே இருக்கின்ற அதிகாரிகளும் காவல்துறையினும் எப்படி செயல்படுவாங்க என்பதை பற்றியும் நம்ம சொல்லி காட்ட வேண்டியதாக இருக்கிறது. மொத்தத்தில் எப்பா ஜாபர் சேட்டு 2G வழக்கில் கனிமொழி அவர்களை காப்பாற்றுன்னு சொல்லி போட்டு அந்த அம்மாவை நீ தேவையில்லாத வார்த்தையை பேசி கலங்கப்படுத்தியிருக்கிற, அதாவது ரெண்டு பேரும் பேசுகிறோம் யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசுகிற விஷயங்கள் தான் பல காலங்களில் வெளியே வந்து பல பேருடைய வாழ்க்கைக்கு கேள்விக்குறி ஆகியிருக்குது. அது ஜாபர் சேட்டுக்கு தெரியாது. எனக்கு என்னவோ அண்ணாமலை அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2G வழக்கு தொடர்பாக 9 ஆடியோ இருக்குது. அந்த 9 ஆடியோ வெளியிட போகிறேன். அந்த 9 ஆடியோவையும் வெளியான பிறகு பத்திரிகைகளை சந்திக்க போகிறேன். இந்த 2G வழக்கில் இந்த 9 ஆடியோனுடைய தாக்கம் என்னவா இருக்க போது, கனிமொழிக்கும் ஆ ராசா அவர்களுக்கும் என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்றதெல்லாம் விரிவாக சொல்லியிருந்தாரு. ஆனால் இன்னைக்கு பார்க்கின்ற போது விஸ்வத்தாமா அவர்கள் வந்து கனிமொழி ஜாபர் சேட்டுக்கு இடையில் இருக்கக்கூடிய ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2 ஆடியோ ரிலீஸ் பண்ணாரு. இப்படி பலதரப்பட்டவர்கள் வந்து இந்த 2G வழக்கில் நடந்த ஆடியோக்களுடைய அந்த பின்னணி விவரத்தை ஒட்டுமொத்தம் வெளியிடுறதுனால இன்னும் யார் யார்கிட்டலாம் இந்த ஆடியோ இருக்கிறது, இந்த ஆடியோ பல பேரிடமிருந்து வெளிப்படுகிறது. இந்த ஆடியோவை பொது வெளியில் ஏற்கனவே விட்டுட்டாங்களா, சரியான எலெக்ஷன் டைமில் இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒவ்வொன்றா வெளியிடுறாங்களா, 2G வழக்கு தொடர்பாக அண்ணாமலை கிட்ட மட்டும் ஆதாரம் கிடையாது, எங்ககிட்டையும் இருக்குதுன்னு சொல்லிவிடுறதுக்காக ஒட்டுமொத்த பேரும் ஆடியோ ரிலீஸ் பண்ணி திமுக வந்து பார்த்தீங்கன்னா கஷ்ட காலத்தில் ஆழ்த்துறாங்களா? இல்லை ஓபி சைனி அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பா விசாரணை நீதிமன்றத்தில் உட்காந்துக்கிறேன், 2G வழக்கு தொடர்பாக ஆதாரத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போதில் அந்த ஆதாரத்தை கொண்டு போய் கொடுக்காம இப்பயா ரிலீஸ் பண்ணுறாங்க? உண்மையா பொய்யா? எனக்கு என்னவோ அண்ணாமலை அவர்கள் 9 ஆடியோ ரிலீஸ் ஆகிட்ட பிறகு அவர் வந்து பேட்டியளிக்கின்ற போது உண்மை என்னன்னு தெரியுங்க. இரண்டாவது, நடிகர் பிரியா அவர்கள் வசமாக சிக்கிட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா? இதை பாருங்க பாருங்க, நம்ம நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மேயர் அவர்கள், அதுலேயும் சிறப்பாக பணியாற்றின ஊழியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதக்கமும் பாராட்டு பத்திரமும் கொடுக்கின்ற பொழுது எப்படி நடந்துக்கிறாங்க பாருங்க. ஏம்பா இதை விட முக்கியமான ஒரு ஃபோன் கால் வந்திருக்கலாம், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபோன் காலை தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம், அதனால் இப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அழகாக பக்கத்தில் மாநகராட்சி காவல்துறை ஆணையர் இருக்கிறாரு, அவர்கிட்ட சொல்லிட்டு ஃபோன் கால் வருதுங்க, ஒரே ஒரு நிமிஷம் இருங்கப்பா, ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விழாவினுடைய பின்பக்கமோ இல்லை அந்த பக்கம் திரும்பியோ ஃபோன் பேசிட்டு, சாரிப்பா தப்பாக நினச்சிக்காதீங்க, முக்கியமான கால்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நிகழ்த்தியிருந்தா நல்லா இருந்திருக்குமே. சர்டிஃபிகேட்டை கொடுத்துருக்கலாம், மெடல் போட்டிருக்கலாம். ஆனால் மெடலை போட்டுட்டு மாநகராட்சி ஆணையரை பொறுத்த வரைக்கும் வெயிட் பண்ணுறாருங்க. சர்டிஃபிகேட்டை கையில் கொடுத்து ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்த ஊழியரும் காத்திருக்காருங்க. ஆனால் அந்த அம்மா அப்போ கூட மொபைலை காதில் வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. மொத்தத்தில் அந்த அம்மாவுக்கு அரசியல் அனுபவம் இல்லை, பொதுமக்கள் சேவையிலும் அனுபவம் இல்லை. பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு சென்னை மாநகராட்சி மேயர் பதவி ஒதுக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்ன உடனே திமுக கட்சியில் கடந்த காலங்களில் யார் நல்லா உழைச்சாங்களோ அதே மாதிரி திமுகவில் பல பேர் போட்டி போடுறாங்க. அந்த போட்டியிலிருந்து பல பேரை ஒதுக்க வேண்டும் என்றால் இந்த மாதிரி ஆட்களை கொடுத்து அமைதியாயிடுவாங்க என்ற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரிலாம் கொடுத்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மேயர் பிரியாவுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் திமுகவுக்கு வந்து கெட்ட பேரை தான் தருதே கண்டி நற்பெயரை தர மாதிரி தெரியலிங்க. இருந்தாலும் அதற்காக குடியரசு தினத்தையும் சுதந்திர தினத்தையும் இப்படி அவமதிக்க கூடாது அப்படின்றது தான் எல்லாருடைய கருத்தாக போயிடும். அதுக்கப்புறம் தவறாக போய் சேர்ந்துச்சுன்னா நாட்டையும் சுதந்திரத்தையும் குடியரசு தினத்தையும் மதிக்காதவங்க கிட்ட எதுக்கையா ஓட்டை போட்டு ஆட்சியை கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் தப்பாக போடும். அதனால் உரிய விழாவுக்கு உரிய மரியாதை கொடுங்க என்று சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேங்க. நன்றி.